பிரதமர் மோடியும் பாஜகவும் அதானியை காப்பாற்ற ஃபேக் நியூஸாக பரப்புறாங்கன்னு உள்ளூரில் பேசுனது போய் இன்னைக்கு பிரெஞ்சு மீடியால இருந்து அமெரிக்க தூதரகமே இன்னைக்கு பேசக்கூடிய லெவலுக்கு வந்துருச்சு. வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கியே செவ்வாழைங்கிற மாதிரி ஒரு இடம்
இல்லை, அந்த OCCR மையமாக வச்சு தான் ஒரு பெரிய இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்கு. அவன் OCCRP வந்து ஒரு முக்கியமான அமைப்பு. அவன் காலங்காலமாக ரஃபேல் பிரச்சனை முதல் கொண்டு வந்து மீடியா பார்ட் வெளியிட்டப்போ அவனும் சில டாக்குமெண்ட்ஸ் வெளியிட்டு இருக்கான்.
வெளியிட்டு.
பெரிய பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு.
அதாவது மோடி அவருடைய ஆட்சியில் அதானியோட எவ்வளோ நெருக்கமாக இருந்தாங்க, சர்வதேச அளவில் எவ்வளோ டீலிங்ஸை கொண்டு போனாங்கிறதுல பல பார்ட்ஸ் அவங்களும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஒர்க் பண்ணிங்கிறது தான்.
இது ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் என்னன்னா, இவங்க மோடி அரசாங்கம் குற்றச்சாட்டு என்ன வைக்குது அப்படின்னா, ராகுல் காந்தி அமெரிக்காவோட கூட்டா இருக்காரு. ஏன் அமெரிக்காவோட கூட்டா இருக்காரு அப்படின்னா, அதானிக்கும் மோடிக்குமான கனெக்ஷனை வெளியிடுறது OCCR அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு அமெரிக்காட்டிருந்து காசு வாங்கியிருக்கு, அதனால ராகுல் காந்தி அமெரிக்காவோட தொடர்புல இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கான்ட்ரவர்சி வந்து ஜார்ஜ் சோரஸ் உள்ள எடுத்துக்கிறாங்க.
ஜார்ஜ் சோரஸை வேற உள்ள கொண்டு வராங்க.
ஆக்சுவலி இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் பார்த்தீங்கன்னா அந்த பிரெஞ்சு பத்திரிகை மீடியா பார்ட் OCCR வந்து அமெரிக்காட்ட பணம் வாங்கியிருக்குன்னு சொன்னதுலேருந்து அந்த பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது.
செட்டா
நான் என்ன கேட்குறேன், இதே மீடியா பார்ட்டு ரஃபேல்ல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி மோடி மேல குற்றச்சாட்டு வச்சிருக்கு.
வச்சதுக்கு
அப்ப இவங்க எதுவும் பேசல. அப்ப
ரஃபேல் ஆவணங்கள் காணாம போயிருச்சு கோர்ட்லன்னு நீங்க தான் சொன்னீங்க.
சொன்னீங்க,
பாதுகாப்பு துறையிலே பாதுகாப்பு இல்லையா ஆவணங்களுக்கு?
அப்போ மோடி வந்து அமெரிக்காவோட நெருக்கமா இல்லையா? அன்னைக்கும் அமெரிக்கா வந்து OCCRக்கு ஃபண்டு கொடுத்துருக்கு அப்படிங்கிறது உண்மைதான். இன்னைக்கு அது ஃபண்டு கொடுத்துருக்கிறது உண்மைதான். இவங்க வழக்கமாக பார்த்தீங்கன்னா இதுல என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க அப்படின்னா, இந்த OCCR அப்படிங்கிறது ஒரு இண்டிபெண்ட் அமைப்பு.
உண்மைதான்.
இது உலக நாடுகள் எங்கெங்கெல்லாம் கரப்ஷன் அதிகமாக நடக்குதோ அந்த கரப்ஷன் குறித்தான, ஆமாம், அது எல்லாத்தையும் இந்த கரப்ஷனை டீட்டெயில்ஸை எடுத்து அமெரிக்காவுக்கு கொடுக்கும், அமெரிக்காவில் மற்ற பத்திரிகைகளுக்கு கொடுக்கும்.
ஆர்கனைஸ்டு கிரைம் அண்ட் கரப்ஷன் கொடுக்கும்.
இப்போ இவங்க OCCR என்ன பண்ணாங்க, அதானி பண்ண நிலக்கரி ஊழல் எடுத்து ஃபினான்ஷியல் டைம்ஸ் பத்திரிகை கொடுத்துட்டாங்க.
போட்டு
ஸோ ஃபினான்ஷியல் டைம்ஸ் பத்திரிகையில் அக்கு வேற ஆணி வேற வெளியே வந்துருச்சு.
பிரிச்சு போட்டாச்சு.
இதில் அதானி மாற்றாரு, வசமாக மாற்றார். ஸோ இதில் என்ன பிரச்சனை, இவர் மாட்டின உடனே இது குறித்து ராகுல் காந்தி பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே ராகுல் காந்தி வந்து அமெரிக்காவுக்கு உளவாளி, OCCR பேச்சை கேட்டு ஆடுறாரு, OCCR அமெரிக்காட்ட ஃபண்டு வாங்குது. இன்னைக்கு என்னன்னா நீங்களே சொன்னீங்க, ஒரு எம்பசியே காரி துப்புற அளவுக்கு வந்துருச்சு.
அமெரிக்க தூதரகம், இந்தியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகம், இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஏற்கத்தக்கதல்ல, மிஸ்ஃபார்ச்சுனேட். இப்படி ஒரு விஷயத்த அமெரிக்க கவர்மெண்ட்டு காசு வாங்கிட்டு அதானி மேலே குற்றம் சாட்டுதுங்கிற இடத்துக்கு பிஜேபி என்ன பிரச்சனை அப்படின்னா, பிஜேபியில் அவங்க வந்து அதை ஃபஸ்ட்டு ட்வீட்டாக போடுறாங்க, ஒரு 7 ட்வீட். அடுத்து அவங்களோட எம்பி, சிட்டிங் எம்பி வந்து உட்காந்து ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறாரு.
ஆமாம்.
ப்ரெஸ் மீட்டு கொடுத்த பிறகு இதை பார்லிமெண்ட்டுக்குள்ளே கொண்டு போகிறாங்க. இந்திய நாடாளுமன்றத்துக்கு உள்ள இவங்க அதானியை விவாதிக்கணும்னு காங்கிரஸ் உட்பட இந்தியா கூட்டணி சொல்லுச்சுன்னா, இவங்க பூரா எந்திரிச்சு ஜார்ஜி சோரஸை விவாதிக்கணும் அப்படின்னு நேற்று அவ்வளவு கூச்சல் குழம்பு.
ம் இவங்க நான் நான் காங்கிரஸ்காரங்க என்ன உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. யாரை போய் மையமாக வச்சு வைக்கிறாங்க? மீடியா பார்ட்டை வச்சு தான் வைக்கிறாங்க. ஏங்க இதே மீடியா பார்ட்டு தாங்க சொல்லியிருக்கு, நீங்க வந்து ரஃபேல ஏமாத்திருக்கீங்க, கரப்ஷன் பண்ணிருக்கீங்க அப்படின்னு. அதை பத்தி பேசுங்க. இப்ப இதே பிரெஞ்சு பத்திரிக்கை தான் சொல்லுது, ரஃபேல்ல மோடி அரசாங்கம் ஊழல் பண்ணிருக்கு அப்படின்னு. அது குறித்து ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? காங்கிரஸே பேச மாட்டேங்குது. அதனால நமக்கு வருத்தமா இருக்கு. உங்களை ஒரு டார்கெட் பண்ணும்போது நீங்க ஒரு ஷார்ப்பான ஒரு டார்கெட்டை முன்வைக்கணும். ஆனால் அதை வந்து முன்வைக்க மாட்டேங்கிறாங்க. ஃபேக் நியூஸ் பரப்புது அப்படிங்கிறது இப்போ ஒரு சொன்ன மாதிரி, நீங்கள் சொன்ன மாதிரி முதல்ல தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ளே தான் இந்த பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
ஓடிக்கிட்டு இருக்கோம்.
தமிழ்நாட்டில் ஒரு கலவரத்தையே பண்ண முயற்சி பண்ணாங்க ஃபேக் நியூஸை பயன்படுத்தி.
முயற்சி பண்ணாங்க.
அதை வந்து ஜுபேர் வந்து முறியடிச்சார்.
சார்
ரொம்ப அழகாக வந்து தமிழ்நாடு குறித்து பரப்பக்கூடிய வீடியோக்கெல்லாம் பொய்யானது, தமிழ்நாட்டில் வடமாநிலத்தவர் அடிக்கப்படுறாங்கிற வீடியோவை பாஜக தான் தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணுச்சு
நீ பீகார்காரனான்னு கேட்டு அடிச்சு தூக்கல மாட்டுறாங்க ஆமான்னு சொன்னா இந்த ரேஞ்சுக்கு
அப்படின்னு ட்விட்டர்ல பரப்புனது முழுக்க பிஜேபி. அன்னைக்கு ஒரு அது எதுக்கு பரப்புனாங்கன்னு தெரியும்.
இந்த கோஷ்டி தான்.
ஏன்னா வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து பதவி இருக்கிறவர் வந்து துணை முதல்வர், பீகாரினுடைய துணை முதல்வர் லல்லுவனுடைய தேஜஸ்வி வந்தப்ப இது ஒரு டென்ஷனை கிரியேட் பண்ணாங்க.
தேஜஸ்வி
அதை முறியடிச்சாங்க. அது ஒரு பெரிய சாதனை. ஏன் நம்ம அதை சாதனையாக பார்க்குறோம்னா பெரிய கலவரம் வந்திருக்கும். அது ஒரு பெரிய டார்கெட்டாக.
திருக்காட்டுப்பள்ளி இன்சிடென்ட்ல அண்ணாமலை தான் ட்ரை பண்ணாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதை தாண்டி பல ஃபேக் நியூஸஸ் ஆகும். பாஜகவில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க பூரா வாட்ஸ்அப்பில் வர ஃபேக் நியூஸை போடக்கூடியது, அது திரும்ப திரும்ப ஃபேக்ட் செக்கிங் யூனிட்டை பதில் சொல்ல வேண்டியது, அல்ல யூடர்ன் போன்ற இண்டிபெண்ட் ஆர்கனைசேஷன் பதில் சொல்கிறது. எஸ்ஆர் சேகர் அவர்கள்லாம் வாட்ஸ்அப்பில் வர்றது அப்படியே ஏத்துறாருங்கிறதப்பா
அதாங்க இவனுங்க வந்து பகவத்கீதையை நம்புறாங்களோ இல்லையோ, வாட்ஸ்அப்பில் வர்றது உண்மையும் நம்புறாங்க.
நம்புறாங்க.
அதனால வந்து முதல்ல வாட்ஸ்அப், அதுக்கப்புறம் தான் கீதை அவங்களுக்கு. ஸோ அதனால் வாட்ஸ்அப்பில் என்ன வந்தாலும் உண்மை, அதை எடுத்து பரப்புறது ஒரு டென்ஷனை கிரியேட் பண்ணுறது. இப்பவும் வசமாக மாட்டியிருக்காங்க. இப்போ வந்து சர்வதேச லெவலில் இந்தியாவில் தான் அதிகமான ஃபேக் நியூஸ் பரப்பப்படுது, மோடியினுடைய ரெஜிம் தான் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக பேசுகிற அளவுக்கு ரொம்ப அவமானகரமான இடத்துக்கு தமிழ்நாடு வந்து இந்தியா வந்துட்டு இருக்கு.
ஏன்னா நீங்கள் டைரக்டாக இப்போ நமக்கு என்ன கேள்வினா, ஜார்ஜ் சோராஸ் கிட்ட காசு வாங்கிட்டு OCCRP விட்டுச்சுன்னு வச்சுப்போம்.
ம் சரி.
யூஎஸ் கோர்ட்டில் இண்டிக்மெண்ட் போட்டிருக்கானே, கவர்மெண்ட்டே ஜார்ஜ் சோரஸ்ட்ட காசு வாங்குற அளவுக்கு தான் அமெரிக்க கவர்மெண்ட் இருக்கான்னு ஒரு கேள்வி வரும்ல.
ஆமாம் ஆமாம். அவன் ஜார்ஜ் சோரஸ் ஒரு தனிப்பட்ட முதலாளி. ஏங்க அவன்கிட்ட காசு வாங்கிட்டு ஒரு கவர்மெண்ட்டு அதானி மேலே கேஸ் போடுதா?
நீ ஹிண்டன்பர்க் சொன்னது கூட தனியார் அமைப்புன்னு ஏற்றுக்கலாம், ஒரு குறைஞ்சபட்ச பெனிஃபிட் அவுட் கொடுக்கலாம்.
ஏத்துக்கலாம்.
அமெரிக்கன் கவர்மெண்ட்டே காசு இல்லாமல் அவர்கிட்ட வாங்கி நடத்தக்கூடிய லெவலில் தான் இருக்காங்கிற.
சரி, நான் என்ன கேட்குறேன், OCCR யார்கிட்ட காசு வாங்கினா அப்படிங்கிறத விட்டுருவோம். அவன் வெளியிட்ட அறிக்கை என்ன? அவன் நிறைய அறிக்கை வெளியிட்டான். ஒரு ரொம்ப முக்கியமான அறிக்கை என்ன அப்படின்னா, 2012ல இருந்து 16 வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு நிலக்கரி வாங்கினதுல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டான். ஒரு 6000 கோடி ஏமாத்திருக்காங்க.
அதானி சம்மந்தப்படுறாரு.
ஆமா
14 16னா அம்மையார் A1, sorry convicted 1 அம்மையாரும் உயிரோடு இருந்திருக்காங்க.
ஆமா ஆமா. என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்க என்ன பண்ணிருக்காங்க, 3500 கலோரி இருக்கக்கூடிய நிலக்கரியை இந்தோனேஷியாவில் கப்பல் ஏற்றிருக்காங்க.
ஆனால் சென்னை துறைமுகத்துக்கு வந்து நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு டான்ஜெட்கோவுக்கு வாங்கும்போது அது 6000 கேலரியாக அந்த டாக்குமெண்ட்டில் மாற்றப்பட்டிருக்கு. இப்போ லோ குவாலிட்டியான நிலக்கரியை வாங்கி தமிழ்நாட்டுக்கு நீங்கள் ஹை குவாலிட்டியாக விற்றுருக்கீங்க. அப்போ ஒரு டன் எரிக்க வேண்டிய இடத்துல 2 டன் எரிக்கணும்.
அங்கே ஏற்றும் போது அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3500 இருந்தது.
ஆமாம், அது எப்படி காணாமல் போச்சு?
கப்பலில் வரும்போது எப்படியா டபுள் லீக்கேஜாக வரும், டபுள் வெயிட் ஆகும், டபுள் கேலரி ஆகும்.
ஐயோ என்னையா ஒருவேளை அந்த 10 நாள் ஒரு வாரத்தில் கப்பல் வர வர அதனோட குவாலிட்டி குறைஞ்சிக்கிட்டே வந்துருச்சோ, எப்படி குறைஞ்சிட்டு தெரியல.
கூடி 3500 6000 கட்டியிருக்காங்க.
அது எப்படி கூடிடுச்சு.
கூடிடுச்சு.
கரெக்டாக சொன்னீங்க.
தரம் உயர்த்தப்பட்டு தண்ணியில் கொண்டு வந்தா தரம் உயர்த்தப்படுமா?
அது எப்படி தரம் போயிருது எனக்கு ஒன்றும் புரியல. நான் என்ன கேட்குறேன், அப்போ நிலக்கரியை வெட்டி எடுத்து கப்பலில் போட்டு ஏற்றுனாலே தரம் ஏறிடு போல இருக்கு.
ஏறிடுமா?
ஸோ அப்போ அந்த அவர் வசமாக மாட்டி விட்டுருச்சு இது OCCR.
அது போக அதில் அமௌண்ட்டு பணம்
ரெண்டாவது முக்கியமான விஷயம் அமௌண்ட்டு. இவங்க வந்து 2330 ரூபாய்க்கு அங்கே வந்து ஏற்றிருக்காங்க ஒரு கன்சைன்மெண்ட்டு. ஆனால் சென்னைக்கு வந்து சேரும்போது 7658 ரூபாய்க்கு வந்து வந்து சேர்ந்துருக்கு.
கிட்டத்தட்ட 3.5 மடங்கு கூட்டி விற்றுருக்காங்க.
அது எப்படி அந்தோனேசியாவில் ஏறும்போது ஒரு பில்லு ரேட்டு, தமிழ்நாட்டு சென்னை துறைமுகத்துக்கு வரும்போது வேற பில்லு ரேட்டு. எப்போ 2300 ரூபாய்க்கு ஏற்றுனது எப்படிப்பா 7600 ரூபாய்க்கு ஏறிச்சு?
வரும்
சரி, இடப்பட்டத்தில் ஒரு 6000 ரூபா நீங்கள் கமிஷன் அடிச்சிருக்கீங்களே, கிட்டத்தட்ட 5000 ரூபாய்க்கு மேலே கமிஷன் அடிக்கிறீங்களே, இந்த பணம் எங்கே போச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல. இதைத்தான் OCCR சொல்கிறான். அவன் வந்து துபாயில், பிரிட்டிஷ் வர்ஜீனியாவில், வெளிநாட்டில் தீவுகளில் அக்கௌண்ட் வச்சிருக்கான், அங்கே கம்பெனி வச்சிருக்கான். அந்த கம்பெனி பேரில் பில்லை மாற்றி சென்னைக்கு கொண்டு வரான். அந்த 5000 6000 கோடி வந்து சைப்ரஸ் மாதிரியான தீவுல போய் நிற்கிது அப்படின்னு சொல்லி அவன் டாக்குமெண்ட் வந்து வெளியிடுறான்.
செஷல்ஸ் வந்து ஒரு
இடையில எந்தெந்த கம்பெனி என்னென்ன பஞ்சாயத்து என்னென்ன டீல் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது குறித்து ரொம்ப அழகாக வந்து எத்தனை கன்சைன்மெண்ட் வரைக்கும் போயிருக்கு, சிங்கப்பூர் தாய்வானில் கைமாறிங்கிறது எல்லாத்தையும் டீட்டெயிலாக OCCR சொல்கிறான். இப்போ நமக்கு என்ன கேள்வி, நீங்கள் வந்து OCCR யார்கிட்ட வேணாலும் அவன் காசு வாங்கிட்டு போகிறான், எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. OCCR சொன்னது உண்மையா பொய்யா, நீ அதுக்கு பதில் சொல்லு. அதான் முக்கியமான விஷயம். இப்போ நம்ம வந்து பக்கத்து வீட்டுக்கார ஒருத்தன் சொல்கிறான், நம்ம மேலே ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறான்னு வச்சுங்களேன். இல்லை இல்லை அவன் அவன்கிட்ட காசு வாங்கிட்டு அந்த குற்றச்சாட்டை சொல்லியிருக்கான் அப்படிங்கிறான். சரி, அவன் காசே வாங்கிட்டு போகிறான், அதெல்லாம் விடு. உன் மேலே ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்கான்ல, அது உண்மையா இல்லையா? அவன் ஆவணத்தை காமிக்கிறான் இங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு, அது உண்மையா இல்லையான்னு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அதே மீடியா பார்ட் ரஃபேலை பற்றி சொன்னது உண்மையா பையான்னு ஒரு இதை கொடுங்க.
கரெக்டாக நான் கேட்குறேன், ரஃபேலை பற்றி, ரஃபேல என்னென்ன பெரிய ஊழல் நடந்தது, நீங்கள் ஜட்ஜுக்கே வந்து அல்வா கொடுத்துருக்கீங்க. அது நம்ம ஊர் ஜட்ஜாக இருந்தால் பிரச்சனை கிடையாது, எல்லாம் உங்கள் ஆளுங்க. நீங்கள் வந்து பிரெஞ்சு ஜட்ஜை நீங்கள் ஏமாற்ற முயற்சி பண்ணியிருக்கீங்க.
அதையும் அவங்க பின்னாடி கவர் பண்ணாங்க. இது மீடியா பார்ட்லேன்னு ஒரு கவர் அப் ஸ்டோரி போன டிசம்பர் 2023 நினைக்கிறேன், அதில் வந்தது. அங்கே அந்த லீகல் ப்ராசஸை கெடுக்கிறதுக்கு அல்ல அதில் ஹிண்ட்ரன்ஸ் ஏற்படுத்துவதற்கு போல தடை ஏற்படுத்துவதற்கு ரஃபேலில் ஊழல் நடந்ததான்னு அவங்க ஒரு கோர்ட்டில் விசாரிக்கிறாங்க. ஆளெல்லாம் மாறிட்டாங்க, பிரதமர் இதாகிட்டாரு போயிட்டார் வந்தாருனாலும் விசாரணை நடக்குது வித்த அதிகாரிகளை பிடிச்சி. அதை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு டிஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இங்கே நியூ டெல்லி ட்ரை பண்ணியிருக்குன்னு ஒரு பீஸ் ஆஃப் ஆர்டிக்கல் எழுதுறாங்க லீகல் ப்ராசஸை. அப்போ நீங்கள் அந்த அளவுக்கு இருக்கீங்கிறதுக்கு உண்மையா பொய்யா? அதே மீடியா பார்ட்டு தான் சொல்லியிருக்கு.
அதை சொல்லுங்க, ஏன் அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதாவது தொடர்ச்சியாக வந்து ஒரு பத்திரிகை ஃபினான்ஷியல் டைம், நான் என்ன கேட்குறேன், OCCR வெளியிட்டதை ஃபினான்ஷியல் டைம்ஸ் வெளியிட்டு இருக்காங்க. இந்தியாவில் எல்லா நியூஸ் பேப்பர்லையும் எல்லா டிவிலையும் வெளியே வந்துச்சு. நீங்கள் மறுத்து அறிக்கை கொடுங்க, இல்லைங்க நாங்கள் 3500 கலோரி தான் வாங்கினோம், இங்கேயும் நாங்கள் 3500 கலோரி தான் கொண்டு வந்தோம், இல்லை நாங்கள் 6000 கலோரி தான் ஏற்றணும், இங்கேயும் 6000 கலோரி தான் வந்ததுக்கு ஆதாரத்தை கொடுங்க. நீங்கள் எதுக்குமே இது வரைக்கும் அதானி தரப்புலேருந்து ஆதாரம் வரல. மோடி தரப்பு அதானி கிட்ட இருந்து எந்த ஆதாரத்தையும் வாங்கவும் இல்லை.
அதானியே கூப்பிட்றாதீங்கிறாரு அவரு. அதானிய
அதானியை விசாரிக்க மாட்டேங்கிறாங்க.
எதுக்கு கூப்பிடணும்?
கேட்டால் சரி கவர்மெண்ட்டும் விசாரிக்கல. இந்த செபி தான் என்ன பண்ணிட்டு இருக்கு?
அந்த அம்மையார் தான் அவர் கம்பெனியில் இந்த பொறுப்புல இருக்காங்களே, அதானி கம்பெனியில் முதலாளியவே நீ போய் விசாரிப்பானா? எப்படிங்க விசாரிப்பாங்க?
அந்த அம்மா பார்லிமெண்ட்ல எங்க கூப்பிட்டு கணக்கு வழக்கு கேட்குறாங்க ஒரு அக்கௌண்ட்ஸ் கமிட்டியில். அந்த அம்மா வரமாட்டேங்குது, எனக்கு பர்சனல் பிரச்சனை நான் போகிறேன்னு சொல்லிட்டு வேணுகோபால் புலம்புறாரு. சரி லேடிஸ் விட்டுருவோம் அப்படிங்கிறாரு. நீ என்னதான் பண்ணுறீங்க? அது குறித்து அந்த அம்மா வாயே திறந்துடக்கூடாதுன்னு மோடி அரசாங்கம் நினைக்குது.
இந்த ஸ்கூல் பசங்களாம் சொல்லுவாங்கல்ல, ஹோம்ஒர்க் நோட்டு கொண்டு வரலன்னா நைட்டே எழுதிட்டேன், எடுத்து டெஸ்கில் வச்சு கிளம்பும் போது வைக்காம வீட்டில் டெஸ்கில் வச்சுட்டேங்கிற மாதிரி எல்லாம் கிளம்பியாச்சு, ஜேபிசிக்கு வாங்கன்னா கிளம்பிட்டோம்,
மறந்துட்டேன். அதாவது எல்லாரும் உட்காந்துருக்காங்க ஜேபிசியில் கூட்டம், காலையில் வந்து 10 மணிக்கு கூட்டம். அந்த அம்மா வந்து வரப்போகுது, நம்ம விசாரிக்கலாம், என்னென்ன கேள்வி கேட்கலாம்னு எல்லாரும் எழுதி உட்காந்துருக்காங்க.
டிஸ்கஸ் பண்ணுறாங்க
மெசேஜ் வருது அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, அந்த அம்மா வரலையா, இங்கே வெளியே போயிடுச்சா, பர்சனல் காரணமா, கல்யாணத்துக்கு போயிடுச்சா, இல்லை காது குத்துக்கு போயிடுச்சான்னு தெரியல. என்னை பார்த்தோன்னே கடுப்பாயிட்டாங்க, என்ன எப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு. ஸோ அப்போது அதானி குறித்தான கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுல மோடி அரசாங்கம் இவ்வளோ சீரியஸ் தான் காமிச்சிருக்கு. சார் உச்சநீதிமன்றம் தான் ஏதாவது எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி போட்டாங்க, அதுலையாவது ஏதாவது வந்துச்சானா அதுவும் வரல. இப்போ என்னாச்சு, உச்சநீதிமன்றத்தை விட்டுட்டாங்க, செபியை விட்டுட்டாங்க, இந்த கன்சைன்மெண்ட் வாங்கினதை விட்டுட்டாங்க, கரப்ஷனில் ஈடுபட்டவங்களை விட்டுட்டாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டாங்க, எதிர்கட்சியை பிடிச்சிட்டாங்க.
சொல்லிட்டாங்க. நீ வந்து இதை ஏன் கேட்குற? அதானியை வீழ்த்துவதற்கு அமெரிக்கா செய்யக்கூடிய சதியை நீ பார்லிமெண்ட்டுக்குள்ள பேசினா,
ஏங்க அதானி சதின்னு சொன்னா கூட பரவாயில்லைங்க, இந்தியா மேல சதி பண்றாங்கன்னு தான் சொல்றாங்க.
இந்தியாவை காலி செய்வதற்காக காங்கிரஸ் அமெரிக்காவிடம் பணம் வாங்கிவிட்டது, அவ்வளோதான் எங்களுக்கு ஒரு பாயிண்ட்.
இப்போ நான் என்ன கேட்குறேன், அதானியை காலி பண்ணால் இந்தியாவே காலி பண்ற மாதிரி அர்த்தமான்னு கேட்குறேன் நான். அதானி ஒருத்தர் எலிமினேட் பண்ணா இந்தியாவே எலிமினேட் பண்றது அர்த்தமான்னு கேட்குறேன் நான்.
அவங்க டைரக்டாக கனெக்ட் பண்ணல, அதானி நீங்கள் தொட்டீங்கன்னா ஜி வருவார், எங்களுக்கு ஜி தான் இந்தியா, அதனால இன்டைரக்டாக இந்தியாவுக்கு வருது.
சரி வளவன், இந்த பிரெஞ்சு பிரச்சனையை விட்டுருவோம், OCCR பிரச்சனையை விட்டுருவோம். ஸ்ரீலங்காவில் என்ன சொன்னான் அங்கே சைலோன் எலக்ட்ரிசிட்டி போர்டு கமிஷனில் வந்து உட்காந்துட்டு எங்களை மிரட்டி பிரதமர் மோடி தொந்தரவு பண்ணி தான் அதானிக்கு இந்த டெண்டரை கொடுக்க வச்சாரு அப்படின்னு சொன்னானா இல்லையா?
டெல்லியிலேருந்து அழுத்தம் கொடுத்தாங்க,
எங்களுக்கு டைரக்டாக அழுத்தம் வந்துச்சு அப்படிங்கிறாங்க.
இந்திய அரசாங்கம் கொடுத்துச்சு.
இதில் நிர்மலா சீதாராமன் போயிருக்கு, அண்ணாமலை போயிருக்காரு, எல்லாரும் போயிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், அப்போ ஸ்ரீலங்கா அரசாங்கம் சொன்னது என்ன? அதுக்கு நீங்கள் வாய் திறந்தாங்களா? வாய் திறக்கல.
ஷேக் ஹசீனான்னு ஒரு அம்மா கூப்பிட்டு வந்து வச்சிருக்கீங்களே, அந்த அம்மா அவங்க வாங்கின கான்ட்ராக்ட்.
நான் பங்களாதேஷில் நான் என்ன கேட்குறேன், நீ ஜார்க்கண்டில் கரண்ட் உற்பத்தி பண்ணி பங்களாதேஷுக்கு நீ கொடுக்குறேன்னு ப்ராஜெக்ட் போட்ட, அதில் அவன் சொன்னது என்ன, ஏங்க 60% அதிகமாக எங்கள் ஊருக்கு கரண்டை விற்கிறாரு, அதாவது ஒரு அரசாங்க நிறுவனம் இந்தியாவில் எவ்வளோ ரூபாய்க்கு கரண்ட்டை விற்கிதோ, ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து 10 ரூபாய்க்கு விற்கிது அப்படின்னா பங்களாதேஷுக்கு 60 ரூபாய்க்கு விற்றாங்க அப்படின்னு சொல்லி அவன் கடுப்பாகிறான்.
யூனிட்
பங்களாதேஷ்காரன் டெண்டரை கேன்சல் பண்ணுறான்.
ஹைகோர்ட்டு அதை திரும்ப பார்க்க சொல்லியிருக்கு. பணத்தை கொடுக்க முடியாதுன்ட்டாங்க, அது பெரும் பிரச்சனையாயிருச்சு. கொடுக்கலன்னா நான் கரண்ட்டே நிறுத்திடுவேன் அப்படின்னு இவர் ஒரு பக்கம் போட்டுக்கிட்டு இருக்க, இந்த கேப்பில் அடிதடி போயிட்டு இருக்கும்போது தான் அறிக்கை அந்த பக்கத்தை விட்டு விட்டாங்க.
சரி, அப்போ பங்களாதேஷ் பிரச்சனை என்ன? சரி, இதெல்லாம் விட்டுருங்கப்பா, ஸ்ரீலங்கா பிரச்சனையை விட்டுருங்க, பங்களாதேஷ் பிரச்சனை விட்டுருங்க, நேராக ஆப்பிரிக்காவுக்கு போங்க. நைரோபியில் அங்கே பெரிய பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஆஸ்திரேலியாவில் இவரை பற்றி ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. போன இடத்துலலாம் ஒரு பஞ்சாயத்து
ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் எல்லாம் அவங்க கான்ட்ராக்டர் ரிஜெக்ட் பண்றோம்னா எம்பிக்கெல்லாம் எந்திரிச்சு ஸ்டாண்டிங் ஓவேஷன்
கைதட்டுறாங்க. ஆப்பிரிக்காவில் அசிங்கப்பட்ட அதானி யாரு? மோடியோட சேர்ந்து தம்ப்நெயில் தான் எப்படி இருக்கு.
சேர்த்து
ஆக்சுவலி இவ்வளோ மோசமாக ஆப்பிரிக்காவில் போய் நைரோபியில் போராட்டங்க அதானிக்கு எதிர்த்தாப்புல. இவங்க என்ன பண்றாங்க, தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஏர்போர்ட்டையும் கொண்டு போய் அதானி கொடுத்த மாதிரி அதே மாதிரி நைரோபி ஏர்போர்ட்டை கொண்டு வந்து சர்வதேச ஏர்போர்ட்டை கொண்டு வந்து அதானிட்டு கொடுத்துட்டாங்க. கான்ட்ராக்டில் பெனிஃபிட்டே இல்லை, ப்ராஃபிட்டே இல்லை. அவங்க லேபர்ஸை எல்லாத்தையும் நீக்கிறான் உட்காந்துட்டு. டேய் நீ இங்கே தான் லேபர்ஸ் எல்லாத்தையும் காலி பண்ண அப்படின்னா நைரோபியில் போய் லேபர்ஸை காலி பண்ணியிருக்கான். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டி பிளான்ட்டு, அந்த பிளான்ட் டெண்டரையும் இவங்க எடுத்திருக்காங்க.
எடுத்துருக்காங்க.
நீ எல்லாத்தையும் இப்போ கேன்சல் ஆகுது. அவன் தான் முதல்ல டிக்ளேர் பண்ணுறான், நான் வந்து அதானியோட போட்ட ஒப்பந்தத்தில் நான் கேன்சல் பண்ணுறேன்னு. யார்? நைரோபிக்காரன் டிக்ளேர் பண்ணுறான் கென்யாவில்.
ஆஸ்திரேலியாவில் அதை ரீவிசிட் பண்ண சொல்லி அவங்க இது போட்டிருக்காங்க.
ஆஸ்திரேலியா ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது பெரிய ப்ராஜெக்ட். அங்கே நிலக்கரி எடுக்கிற ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ராஜெக்ட். எஸ்பிஐ தான் கடன் எக்கச்சக்கமாக கொடுத்துச்சு.
எஸ்பிஐ இது கொடுக்கலாம் தானே நமக்கு இருக்கிற மொத்த பணத்தையும் தூக்கி எஸ்பிஐலேருந்து விற்று கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்கறது, எல்ஐசியில் இருக்கிறத கொண்டு போய் ஒரு ஷேரில் போடுறது, ரயில்வேவை அடுத்து அவருக்கு இன்னும் மிச்சம் வச்சுருக்காங்க. இன்னும் 2 பட்ஜெட்டில் கொடுத்து விட்ருவாங்க. இப்போ
கொடுத்துருவாங்க, ரயில்வே மொத்தமாக கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அவன் அதானி ரயில்வேஸ் தான். மேபி அவர் பையன் பேர் கூட போடுவார்னு நினைக்கிறேன். அவர் பையன் பேர் கூட போட்டு அதானி ரயில்வேஸ்னு ஓட்டுவார். நீங்கள் இனிமேல் வந்து சோழன் எக்ஸ்பிரஸ், சேரன் எக்ஸ்பிரஸ் எல்லாம் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. இந்த இன்டர்சிட்டி, பல்லவன், பாண்டியன் எக்ஸ்பிரஸ் எல்லாம் காலி பண்ணுறாங்க பேரெல்லாம். இனிமேல் கஜு குஜு குஜு கஜுன்னு ஏதாவது ஹிந்தியில் ஒரு பேரை வச்சு அதில் தாண்டா வண்டி ஓடு அப்படின்னு சொல்லி ஒரு ரகலை பண்ணுவானுங்க.
வந்தா பாரத், வராத பாரத்.
வந்தா பாரத்துகள் வரதில்ல வேற
இப்போ இதில் என்னன்னா, இந்த ஃபேக் நியூஸஸை பரப்புறது, உருவாக்கி அதை நகர்த்துறதுங்கிறதுக்கு பிஜேபி ஒரு நெக்ஸஸை உருவாக்கி வச்சிருக்கு, ஒரு நெட்ஒர்க்காக இருக்குங்கிறது தான் நம்ம கவனமாக பார்க்கணும்.
ஃபேக்ட்ரி.
2014 குஜராத் மாடலில் பரபரப்பாக போட்ட விதை அது இன்னைக்கு சர்வதேச அளவுக்கு போயிருக்கு. இப்போ இடையில கூட அவங்க சில வீடியோஸ் எல்லாம் பரப்பும் பொழுது அதுவே சர்வதேச அமைப்புகள் கண்டனம் பண்ணாங்க, இது ஒரு ஃபேக் நியூஸை ஒரு ஆளுங்கட்சியாகவே எடுத்து பரப்புறாங்க அப்படின்னு. இன்டர்நேஷ்னல் பாடிஸ் ரொம்ப அதிகமாக அனானிமஸ் ஐடிஸை வச்சு இவங்க பரப்புறாங்க. குறிப்பாக தேர்தல் நேரத்தில் அது ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னு நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. சில விஷயங்களை ஆடாகவே கொடுக்குற மாதிரி கொடுத்து நியூஸ் ஆர்டிகல்ஸாக போட்டுது.
ஆக்சுவலி ஃபேக் நியூஸில் இவங்களுக்கு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. என்ன எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா, நம்ம கொஞ்சம் பழசை தான் பார்க்கணும். 1949 டிசம்பர் விடிய கால திடீர்னு உத்தரப்பிரதேசில் ஒரு பெரிய பரபரப்பான தகவல் தெரு தெருவா ஓடுது. என்ன அப்படின்னா, பாலராமர் திடீர்னு பாபர் மசூதிக்குள்ள வந்துட்டாரு அப்படின்னு ஒரு ரூமர். எல்லாரும் ஓடி வந்து பார்க்குறாங்க. மக்கள் வந்து இயல்பான வருதுன்னா பிள்ளையார் பால் குடிக்கிறாருன்னா கூட்டம் கூட்டமாக வருவாங்கல்ல, அதனால் வந்து தெரு தெருவா எல்லாம் மக்கள் கூட்டம் கூட்டமாக ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து பார்த்தா பாபர் மசூதிக்குள்ள ராமர் சிலை இருக்குது, நைட்டோட நைட்டாக ராமர் வந்துட்டாரு அப்படின்ட்டாங்க. இது ஒர்க் அவுட் ஆச்சு. இது ஒர்க் அவுட் ஆனதுனால தான் அவங்களால பாபர் மசூதி இடிக்க முடிஞ்சுச்சு. ஒரு ஃபேக் நியூஸ், ஒரு சின்ன ஒரு கேம் ஆடுறாங்க, ஒரு ஃபேக் நியூஸை வச்சு அதை அவங்க சக்ஸஸாக கோர்ட் வரைக்கும் கொண்டு இன்னைக்கு நிறுத்திட்டாங்க. உச்சநீதிமன்றம் முதல் கொண்டு இதுக்குள்ள எப்படி ராமர் சிலை வந்துச்சுன்னு கேட்கல, ராமர் சிலையை வெளியெடுங்கன்னு சொல்லலை, ராமர் சிலையை வழிபடுறதுக்கு உரிமையை உச்சநீதிமன்றம் கொடுக்குது. இந்த இடம் வருது பார்த்தீங்களா, இது எல்லாமே ஃபேக் நியூஸ்ல கட்டி அமைக்கப்பட்ட விஷயம். இது மாதிரி ஒரு 1000 விஷயத்தை நம்ம சொல்ல முடியும். RSS BJP கடந்த 50-60 ஆண்டுகளில் எப்படியெல்லாம் ஃபேக் நியூஸை பயன்படுத்தி மாட்டுக்கறி வச்சிருந்தாங்க, லவ் ஜிகாத் பண்ணாங்க, லேண்ட் ஜிகாத் பண்றாங்க. இப்படி ஒன்றும் இல்லைங்க, மணிப்பூர் கலவரத்தில் அவ்வளோ ஃபேக் நியூஸ் பரப்பப்பட்டிருக்கு.
370 எடுத்துட்டோம்னா நம்மளாம் போய் எல்லாம் கொம்பெல்லாம் நிலம் வாங்கலாம், ஜம்மு காஷ்மீரில் நம்ம இடம் வாங்கி போட்டு தான் இப்போ நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிற லெவலுக்கு இருக்கா?
போடலாம். அதாவது நீங்கள் மணிப்பூர் நார்த் ஈஸ்டை மையமாக வச்சு ஒரு ட்ரக் மாஃபியாவை வந்து இவங்க பெருசு ஊதிக்கிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா, அதுலேயே ஒரு பெரிய ஃபேக் நியூஸ் இருக்குது. இவங்களுக்கு தேவை காடு, ஃபாரஸ்ட் ஆக்டை கொண்டு வந்துட்டாங்க. எல்லாத்துக்குமான ரிசர்வேஷன் போடும்போது ஃபாரஸ்ட் ஆக்டின் படி யார் வேணாலும் வந்து மணிப்பூர் நிலத்தை வந்து ஆக்கிரமிக்கலாம். அதை மையமாக வச்சு இங்கே வந்து கிறிஸ்டின் ஹிந்து பிரச்சனையை கிளப்பி விட்டு பெரிய மணிப்பூரில் கலவரம் போயிட்டு இருக்கு. ஸோ அப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு டென்ஷனை கிரியேட் பண்ணுறதுக்கு இவங்க ஃபேக் நியூஸை வந்து மக்கள் மத்தியில் பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி வந்து எதிர்கட்சி ராகுல் காந்தி மீது ஒரு பெரிய ஃபேக் நியூஸை அவங்க வந்து பரப்புறாங்க. இதை வந்து எதிர்கட்சிகள் இந்தியா கூட்டணி ரொம்ப ஷார்ப்பாக எதிர்கொள்ளலை அப்படின்னா ரொம்ப கஷ்டம்.
இங்கே இருக்க மீடியாஸ் அதை பிக்கப் பண்ணலாம், குளோபல் மீடியாஸ் இவங்க சொல்கிற ஃபேக் நியூஸ் ஏன் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது.
கேட்காது.
அமெரிக்க தூதரகம் பாஜக அளவுக்கு அதிகமாக ஃபேக் நியூஸை பரப்பாதீங்க, இதை ஏற்றுக்க முடியாது. இந்திய அமெரிக்க அரசின் மீது நீங்கள் இப்படி ஒரு போலி குற்றச்சாட்டை, பொய்யான குற்றச்சாட்டை, ஆதாரமற்ற குற்றச்சாட்டை வைக்க முடியாது. ஒரு அரசுக்கு அவங்க பழைய அரசுகளில் தலையிடுவாங்கங்கிறது வேற.
இல்லை, அவங்களோட ரோல் அப்படிங்கிறது வேற.
வெட்ட
அவன் வந்து OCCRக்கு கண்டிப்பாக ஃபண்டு கொடுத்துருப்பான். அவனுக்கு வெனிசுலாவில் பிரச்சனை இருக்குது, சைப்ரஸில் பிரச்சனை இருக்குது, அவனுக்கு வந்து ரஷ்யாவோட பெரிய பிரச்சனை இருக்குது, சைனாவோட பிரச்சனை இருக்குது. இது மாதிரியான நாடுகள், அந்த நாடுகள் நடக்கக்கூடிய கரப்ஷன், அந்த நாடுகள் நடக்கக்கூடிய பவர் எக்ஸ்பிளாய்டேஷன், அத்தாரிட்டேரியன் இஷ்யூஸ் குறித்து பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அவன் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணுவான், பத்திரிகையில் விடுவான். இது வந்து ஏகாதிபத்திய நாடு எல்லாமே செய்யும். இது ரொம்ப ரொம்ப காமனான ஒரு விஷயம் தான். அமெரிக்காவுக்கு ஒரு அஜெண்டா எப்பவுமே இருக்கும், இல்லாமல்லாம் இருக்காது. ரெண்டாவது, ஆனால் அதே அமெரிக்கா இப்போ என்ன நினைக்கும் அப்படின்னா, இந்தியாவில் ஒரு தலைமுறை கிட்ட, ஒரு ஜென்ரேஷன்கிட்ட அமெரிக்க வெறுப்பை உருவாக்குறத அது விரும்பாது. நீங்கள்
மார்க்கெட்டு இன்னைக்கு மார்க்கெட்டு
அமெரிக்க வெறுப்பை விதைப்பது அப்படிங்கிறது வந்து ஆபத்து அப்படின்னு யார் நினைப்பாங்க அப்படின்னா அமெரிக்கா நினைக்குது. நீங்கள் அதை சக்ஸஸ், அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் கொக்கோ கோலா பெப்சி விற்கிறது குறைஞ்சிருச்சு.
ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பிறகு லோக்கல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப அதிகமாச்சு. நாம் இன்னைக்கு போய் ஒரு கடையில் ஃப்ரிட்ஜ்லேயோ எதுலையோ பார்த்தீங்கன்னா லோக்கலில் அந்த புடாரன்லேருந்து காளிமார்க்லேருந்து லோக்கல் ப்ராடக்ட்ஸ் தான் அதிகமாக இருக்குமே தவிர பெப்சி கோக்கோட இடம் குறைஞ்சிது, சர்க்குலேஷன் குறைஞ்சது.
சர்க்குலேஷன்
இடையில கோக் ஒரு முயற்சி பண்ணான். ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பிறகு தமிழில் பேர் வச்சான் அவன் பாட்டிலுக்கெல்லாம், சர்க்குலேஷன் குறைஞ்சிச்சு. இது என்ன காரணம் அப்படின்னா போராட்டத்தில் கோக்கு பெப்சிக்கு எதிராக ஒரு பெரிய கேம்பெயின் நடந்துச்சு.
நடந்துச்சு.
அப்போ அமெரிக்கா கூட யோசிப்பான்ல, ஒரு ஜென்ரேஷன்கிட்ட ஒரு ப்ராடக்ட் மீது அமெரிக்கா மீது ஒரு பெரிய வெறுப்பை விதைச்சிட்டா அது என்னவான பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்தும். கேஎஃப்சி அடித்தாங்க, கேஎஃப்சி மேலே எதிர்ப்பு வந்துச்சு. ஸோ அப்போ பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா இதைத்தான் அமெரிக்கா நினைக்கும். எப்பா இவனுங்க பாட்டுக்கு ஒரு ஜென்ரேஷன்கிட்ட இந்துத்துவ சித்தாந்தத்திட்ட அமெரிக்கா குதித்து ஒரு பெரிய பரப்புரையை பண்ணிட்டா அமெரிக்க பொருளாதாரமே பாதிக்கப்படும், அது ஒரு சிக்கலை போடும் அப்படின்னு அவன் நினைக்கிறான்.
இந்தியா பெரிய மார்க்கெட்டு, என்னன்னாலும் இந்தியா பெரிய மார்க்கெட்டு.
ஆமாம், இந்தியா பெரிய மார்க்கெட்டு.
அவன் சைனாட்ட போக மாட்டான்னும் போது நம்ம தான் அதை கவர் பண்ணணும்.
நீங்கள் வந்து மோடியும் ட்ரம்ப்பும் க்ளோஸு, ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்குவாங்க, முத்தெல்லாம் கொடுத்துக்குவாங்க, கிஃப்ட் கொடுத்துக்குவாங்க, அதை கொடுப்பாங்க இதை கொடுப்பாங்க. கதையில இல்லை. அவனுக்கு தேவை கேஎஃப்சியோட ஷேர்ஸ் எப்படி போயிட்டு இருக்கு, கோக்கோட ஷேர் எப்படி போயிட்டு இருக்கு, இல்லை வந்து மைக்ரோசாஃப்டோட ஷேர்ஸ் எப்படி போயிட்டு இருக்கு. இதில் ஏதாவது பஞ்சாயத்து வந்துச்சு அப்படின்னா அவன் மனுஷனாவே இருக்க மாட்டான். அது நீங்கள் வந்து துளசி கபாடை கொண்டு போய் உட்கார வைங்க, கமலா ஹாரிஸை கொண்டு போய் உட்கார வைங்க, நீங்கள் யாரை வேணாலும் இந்தியர்களை கொண்டு போய் அமெரிக்காவுக்கு ஜனாதிபதி கூட ஆக்குனாலும் அவனுக்கு ஒரு டீப் ஸ்டேட் இருக்கு. அதாவது உளவு அமைப்பு, அஜெண்டா கிரியேட் பண்ணக்கூடிய, பாலிசி ஃப்ரேம் பண்ணக்கூடிய அமைப்பு. அந்த அமைப்பு என்ன நினைக்க, நீ தேவையில்லாமல் ஃபேக் நியூஸை பரப்பி ஒரு வெறுப்பை விதைச்சிக்கிட்டு இருக்க, இது என்னுடைய ப்ராடக்ட்டுக்கும் எக்கானமிக்கும் மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லி அது இறங்கி அடிக்கும்.
ஸோ அது எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.
நம்ம பொறுத்திருந்து இது இந்த பிரச்சனை வந்து எப்படி போய் முடிய போகுதுன்னு பார்ப்போம்.